வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Pirandai Thuvaiyal எப்படி பண்ணதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க எப்படி பண்ணதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அந்த மேலே இருக்க தோல்லாம் சீவி எடுத்துக்கோங்க. ஜாயிண்ட்லாம் வேண்டாம், அதெல்லாம் கட் பண்ணி தூக்கி எறிஞ்சிடலாம். அது மாதிரி இப்போ செடியிலேருந்து பறிக்கும் போது மேலே இருக்க பிஞ்சாக இதை பறிச்சுக்கோங்க. முத்தல் பறிக்க வேண்டாம். முத்தல் பறித்தா அது சாப்பிடும்போது தொண்டையும் நாக்கும் வர வரங்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சு பாத்திரம் ஹீட் ஆனதுக்கப்புறம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் எண்ணெய் கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கோங்க. நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க பிரண்டையை சேர்த்து அதை நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் அதை எடுத்து வச்சுட்டு அதே இதில் வரமிளகா காரத்துக்கு தேவையான அளவு இஞ்சி வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு இஞ்சி சேர்த்துட்டு உளுத்தம்பருப்பு இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதை ஒரு தனி தட்டில் எடுத்து வச்சுட்டு அதே எண்ணெயில் கருவேப்பிலை வந்து எவ்வளோ பிரண்டை சேர்த்தோமோ அவ்வளோ அளவு கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஆற விட்டு மிக்சி ஜாரில் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் என்ன பெனிஃபிட்னா வந்து பிரண்டையும் உடம்புக்கு நல்லது, கருவேப்பிலையும் நம்ம அவ்வளோ அளவு சேர்க்கறனால ரொம்ப உடம்புக்கு நல்லது. இது.